கண்டுபிடிக்கிறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை.
ம்.
சும்மா அவன் அறிவு கட்டினதை சொல்லிக்கின்னு இருக்கலாமே தவிர அதை உண்மையான நிலை யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அழிஞ்சிருக்குது உலகம், ஒவ்வொரு காலகட்டத்திலும் உருவாகிருக்குது. இப்படி ஒவ்வொரு வாட்டியும் அது எப்போ அழிஞ்சது, எப்போ உருவாச்சு, எப்படி ஆச்சுன்னு யாராலையும் அக்யூரேட்டாக சொல்லவே முடியாது.
ம்.
சொல்லுமா?
நம்ம இப்ப பிறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்னவா இருந்தோம்னு சொல்லிட்டு நம்மளுடைய தியானத்தின் மூலம் அறிய முடியுமா சாமி?
முடியவே முடியாது. பே சிங்கப்பூர்லேருந்து என்கிட்ட ஒரு கணவன் மனைவி வந்தாங்க.
ஆ.
அவங்களுக்கு ரெண்டு ஆம்பளை பசங்களாம். அவங்க சிங்கப்பூரில் ஒருத்தன் படிக்கிறான் காலேஜில், ஒருத்தன் ஒரு மெட்டீரியல் ஸ்பேர் பார்ட்ஸ் மெட்டீரியல் கடை வச்சுக்கிறான். இந்த ஆளும் வேலை செய்கிறார், நல்லா இருக்கிறாங்க வசதியாக. அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்தோடனே கேட்டாங்க, அவருக்கு சொன்னார், நான் பாதி ஞானி சாமின்னாரு. அப்போவே நான் இது ஒன்றுத்துக்கு உதவாத கேஸுன்ட்டு. ஏன்னா ஒரு உண்மையான ஞானி நான் எப்பவுமே ஞானின்னு பேச மாட்டான்.
சொல்லக்கூடாது.
இந்த ஞானம்னா என்னதுன்னு தெரியாதவன் தான் நான் ஞானி ஞானி ஞானின்னு சொல்லின்னு திரிவான். அவன் கையில் இவ்வளோ கவுரு கட்டிங்கிறான், ஞானிக்கு கவுரு தேவையில்லை. கழுத்தில் ஒரு செயினை போட்டுன்னு அது மேலே உத்ராட்சம்லாம் மாட்டின்னு கிடக்குறான். நான் இமயமலைக்கு மா வருஷத்தில் ரெண்டு வாட்டி போகிறேன் சாமி. ஆமாம், டூரிஸ்ட் எல்லாரும் தான் போகிறேன், நீ மட்டுமா போகிறேன்னு.
ம். ம்.
நீ ஞானிப்பா ஊர் சுற்றின்னு இருக்கிற, அதனால தான் ஞானி ஊர் சுற்ற மாட்டான், ஒரு இடத்துல உட்காந்துன்னு இருப்பான்.
ம். ம்.
இப்போ என்ன கூட எத்தனையோ நாட்டில் கூட்டுன்னுக்குறாங்க.
ம்.
நான் சொல்லி நான் எங்கேயும் வரமாட்டேன், நீ என்ன பார்க்கணும்னு உன்னால் முடிஞ்சா வா, இல்லைன்னா விட்டுடு அப்படின்னு இருக்கிறேன்.
ம்.
ஏன்னா ஒரு ஆன்மீகவாதி வீடு வீடாக போய் சொல்கிறது இல்லை வேலை, உட்கார்ந்த இடத்துலன்னு சொல்லணும். அதை கேட்டால் கேட்கட்டும், கேட்க போன போட்டால் தான் ஆன்மீகம்.
ம்.
இப்போ மலேசியாவில் எனக்கு கோவில் கட்டி சிலையெல்லாம் கப்பலில் போயிடுச்சு. ஃப்ளைட்டில் போனால் ரேட் ஜாஸ்தியாக இருந்தால் கப்பலில் போயின்னுக்குது.
ம். ம்.
சரி, மலேசியா கூட்டுங்கிறாங்க, அதுவே போக முடியுமா முடியாதான்னு தெரியாதுக்கிறேன் நான்.
ம்.
அவர் சொல்கிறாரு, நான் இந்த மாதிரி பாதி ஆன்மீகவாதி, நம்ம இமயமலை போ இமயமலையில் நீ போன சிவபெருமானை பார்த்தியான்னு. பார்க்கல. பின்ன என்னத்துக்கு இமயமலைக்கு போனேன்?
ம்.
டூரிஸ்ட் போயின்னுக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு. இல்லை, எங்கள் சம்சாரத்துக்கு ஒரு கேள்வி. என்ன கேள்வி அப்படின்னு கேட்டார்.
ம்.
நான் போன பிரிவில் என்னவா இருந்தேன் சாமி தெரியணும் எனக்கு.
ம்.
நான் சொன்னேன், நீ போன பிரிவில் பிச்சை எடுத்துன்னு இருந்தம்மா, இப்போ எடுக்கிறியம்மான்னு. இல்லை, எடுக்க மாட்டேன்னு. இப்போ ரெண்டு புள்ள இருக்குது, நல்லா வாழற, அதை பார்த்துன்னு போகாத. போன பிரிவில் நான் என்ன அந்த பிச்சை எடுத்து இப்போ போய் எனக்கு புள்ள வேணா, பொண்டாட்டி வேணா, புருஷன் வேணா, நான் போய் பிச்சை எடுக்கணும், எடுப்பியா? சரி, அது பிச்சை கேவலமாக இருந்து எடுக்க மாட்டேன். இல்லை, எடுக்க மாட்டேன்.
ம்.
மைசூர் மகாராஜா சாம்ராஜ்ய ஊழியருக்கு தங்கச்சி அந்த போய் பாக்குங்க இல்லைன்னு
<laughs> முடியாது.
முடியுமா? போன ஜென்மத்தினுடைய நிலையை நீ உன அறிவாளி இறைவன். இந்த உடல்ல கோடி எண்ணங்கள் உதயமாகி அடங்கி போய்க்குது அதுக்குள்ள. ஆனா இந்த உடலை விட்டு உயிர் பிரிஞ்ச உடனே அத்தனை எண்ணங்கள் அந்த உடலோட மண்ணோட அழிஞ்சு போகுது.
ம்.
மறுபிறவியில அந்த எண்ணங்கள் வந்ததுன்னா உலகம் விபரீதமா மாறிடும். அதை இறைவன் அந்த உடல் விழுந்த உடனே அந்த எண்ணங்கள் அப்படியே அழிச்சிடறான். அதனாலதான் உலகம் செழிப்பா வாழுது. ஆனா அந்த எண்ணங்கள் இருந்ததுன்னா உலகம் இந்நேரம் எப்பவோ அழிஞ்சிருக்கும்.
ம்.
நீ நானுமே உட்காந்து பேசிருக்க மாட்டோம்.
நான் ஏன் இப்படி பிச்சைக்காரனா இருக்கணும்? போன வாட்டி ராஜா வந்திருப்ப, போய் பா எந்த ஊர்னா பிடிச்சிக்க முடியுமா? அதனால போன வாட்டி என்னவா இருந்தேன், அடுத்த வாட்டி என்னவா இருப்பேன், அது தேவையில்லை. இந்த வாட்டி இருக்கிறேன், இது மட்டும் நிஜம்.
ம்.
இந்த உடலை விட்டு உயிர் போ பிரியத்துக்குள்ள நான் இறைவனை பிடிக்கணும், அதான் என்னுடைய கடமை அப்படின்னு பயணம் பண்ணால் அது அமைதியா இருக்கும் மனசு. மற்றதெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சதுன்னா மனம் செதறி போயிடுமா.
இப்போ இறந்ததுக்கு அப்புறம் நம்ம என்னவா ஆ- ஆவோம் அப்படின்னு ஏதாவது ஒரு ஐடியா இருக்கா?
அதுதான் போன வாட்டி என்னவா இருந்தேன்னு கேட்கறத மாதிரி தான் அடுத்த வாட்டி என்னவா ஆவேன்னு கேட்க போறேன். உயிரோட உன்னுடைய எண்ணங்கள் கலந்தா அடுத்த வாட்டி மனிதனா இருப்ப. உடலோட உயிரை மறந்து உடலோட எண்ணங்கள் இருந்தா உன் கண்ணெதிர்வே இருக்கிற மிருகங்களா கூட இருப்ப.
ம். கடமை செய் பலனை எதிர்பார்க்காதுன்னு கீதையில சொல்லியிருக்காங்களா சாமி?
ஆமா ஆமா,
இப்போ இந்த காலகட்டத்துக்கு அது ஏற்புடையதா?
எந்த காலகட்டத்திலயா இருந்தாலும் சரி. இப்ப நீ ஒரு வேலைக்கு போற, அவன் உன் படிப்பு உன்னுடைய செயலை வச்சு அவன் உனக்கு ஒரு சம்பளம் நிர்ணயம் பண்றான்.
ம். ம்.
ஆனா நீ என்ன நினைக்கிற, இந்த சம்பளம் எனக்கு பத்தாது, எனக்கு அதுக்கு மேல மூணு மடங்கு ஒன்றை கொடுப்பானா, தேத்தி போடுவான்.
கொடுக்க மாட்டாங்க.
இல்ல கொடுக்கறத வாங்கின்னு வேலை செய்தா வேலை சம்பளம் வரும். ஆனா ஒரு சாதாரண வயிற்றுக்கு பிழைக்கிற சம்பளத்திலே இந்த மாதிரி கதைன்னா இறைவனுக்காக உழைக்கிறதுல நீ ஊதியம் எதிர்பார்த்தீங்கன்னா உனக்கு பலன் கிடைக்குமா சொல்லு?
ம்.
ஏன்னா இறைவன் வந்து யாருடைய உழைப்பையும் தொடர்றதே கிடையாது. நீ எவ்வளவு உழைக்கிறியோ அவ்வளவு உழைப்பையும் சேர்த்து வச்சுக்கிற. பெங்களூர்ல இருந்து என்ன ஒரு நண்பர் கேட்டாரு, சாமி நான் இன்னும் இவ்வளோ வருஷமா கடவுளை தேடினேன், எனக்கு ஒரு சரியான குரு கிடைக்கல, இப்ப மட்டும் தான் நீங்க கிடைச்சிக்கணும், இன்னும் வரவே இல்லை அவரு. அவர் சொல்லி மூணு வருஷம் ஆச்சு. இது மாதிரி சில பேர் தன்னையே தான் மிகைப்படுத்தின்னு பேசுவாங்க.
ம்.
ஆனா உதவாதவன் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்படி பேசுறான்னாவே இவன் நயா பைசா கூட உதவாதவன் அப்படின்னு நம்மளே முடிவு பண்ணணும். அவன் சொல்றான், இவ்வளவு நாள் என்ன ஒரு குருவை தேடின கிடைக்கல, இப்பதான் நீங்க கிடைச்சிக்கிறீங்க, அது ஏன் இவ்வளவு நாள் கிடைக்கல இப்ப மட்டும் கிடைச்சதுன்னா?
ம்.
கல்யாணம் ஆயிடுச்சா என்ன? ஆயிடுச்சுன்னா. பசங்க இருக்குதாண்ணா? இருக்குது அப்படின்னு. கல்யாணத்துக்கெல்லாம் போய்க்கிறியா? போய்க்கிறேன். பசங்களை எட்டும் போய்க்கிறேன், எட்டும் போய்க்கிறேன். இப்போ ஒரு கல்யாணத்துக்கு உன் பசங்கள்லாம் எட்டும் போய் பார்த்துக்கிற. பையனுக்கு பத்து வயசு, அங்க ஒரு கல்யாணம் நடக்குது. பையன் அந்த கல்யாணம் நடக்கிறத பார்த்தான். வீட்டுக்கு வந்த உடனே பையன் கேட்கறான், பத்து வயசு பையன், எப்பா அதே மாதிரி கல்யாணம் எனக்கு பண்ணுன்னா பண்ணுவியாப்பா அப்படின்னு. பண்ண மாட்டேன். ஏன் பண்ண மாட்டேன்? அதுக்கு ஒரு பொறுப்பு வரணும், வளர்ச்சி வரணும், இதெல்லாம் வந்த பிறகு இதை தான் ஏன் கடவுள் பண்ணிங்கிறான் உனக்குன்னு.
அதுக்கு ம். ஆ.
உனக்கு எப்போ இது தேவையோ இறைவனுக்கு தெரியும், உனக்கு தெரியாது. நீ எப்போ வேணா எதை வேணா ஆசைப்படுவ. உனக்கு எப்போ இறைவன் கொடுக்கணும்னு நினைக்கிறான் அப்பதான் கிடைக்கும். அதை இப்ப நினைச்சுக்கிறான் கிடைச்சது யானை, இன்னும் வரான் அவன். அது மாதிரி நிறைய நிறைய பேர் சும்மா நான் பகட்டுக்கு போன் பண்ணி பேசின்னு பண்ணுங்க, நிறைய வீணான கேள்விகள் கேட்பானுங்க. உதவாதவன் நினச்சிக்கிறது நான்.
ம்.
ஏன்னா நான் பேசுறேன், உனக்கு பிடிச்சா பாரு, பிடிக்கலன்னா இது தேவையில்லையா இருந்தாலும் சரியா பேசலையா தூக்கி போட்டு போ.
ம்.
எனக்கு போன் பண்ணி நீ சரியா பேசல அப்படின்னு சொல்ற.
ம்.
சரி, நான் சரியா பேசல எனக்கு தெரியும், நீ சரியா பேசு உலகத்துக்கு. அதை ஏன்னா உன்னால் செய்ய முடியுமா? முடியாது. ஏன்னா அப்படி முடியிறவன் எனக்கு போன் பண்ண மாட்டான்.
ம்.
அப்போ நான் முடிவு பண்றது இது நயா பைசா கூட ஏதோ வேலை வெட்டி இல்லாத கேஸ் இது அப்படின்னு நான் முடிவு பண்ணிக்கிறது.
ம்.
அது மாதிரி சில விஷயங்களை வந்து வாயோட போகும், சில விஷயங்கள் செயலோட போகும், சில விஷயங்கள் மனசோட போகும்.
ம்.
இது எல்லாத்த விட மனசோட போறது தான் கூடவே வரும், மீதெல்லாம் தெருவோட போயிடும். சொல்லுமா?
அத காரண காரியத்தோட தான் ஒவ்வொருத்தரும் நம்ம சந்திக்கிறோம்.
ஒவ்வொருத்தரும் சந்திக்கிறோம். ஒரு காரணம் இல்லாம ஒரு காரியம் கிடையாது, ஒரு காரியம் இல்லாம ஒரு காரணம் கிடையாது.
ம்.
அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், இறைவன் எப்படி இருக்கிறான் நீ வெளியே போய் தேடாத, உன்னை தேடு. இறைவன் எப்படி இருக்கிறான்னு உன்னை தேடினா தான் அது கிடைக்குமே தவிர உலகத்துல தேடினா கிடைக்காது.
ம்.
ஏன்னா உலகமே கடவுளாக தான் இருக்கிறான். அப்புறம் நீ எங்க எத்த கடவுள்னு சொல்லுவ? சொல்லவே முடியாது. ஆனா உனக்குள்ள தேடினா கடவுள் தெரிஞ்சிடுவான் அப்படின்னு.
ம்.
அதனால சொல்லுவேன், கடவுள் எப்படி இருக்கிறான்? இல்லாத ஒன்று இருந்து கொண்டு ஏக்கி கொண்டு ஏங்குவது எதுவோ அதுவே கடவுள்.
ம்.
இப்போ உன் மூச்சு இருக்குதா இல்லை தெரியாது, தெரியுமா? காட்ட முடியுமா இருக்கட்டுனா?
முடியாது.
ஆனா இல்லைன்னு சொல்ல முடியுமா? அத்தை? இல்லைன்னு சொன்னா நீயே இருக்க மாட்ட.
ம்.
அப்போ அது இருக்குது, அதுவும் ஏங்குது, உன்னையும் ஏக்குது, அதான் கடவுள்.
ஆனா சித்தம், புத்தி, மனம், அகங்காரம் இதை பற்றி கூறுங்கள் சுவாமி.
இது எப்படின்னா,
இது வந்து எவ்வாறு செயல்படுகிறதுன்னு தெரியணும்.
இப்போ நீ ஒரு பெரிய ரவுடி, ஆனா உன் ஒண்டியால எதையும் செய்ய முடியாது.
ம்.
நீ என்ன பண்ற, என்ன கூட வச்சுக்கணும், இன்னும் ரெண்டு பேரையும் சேர்த்துக்கணும்.
ம்.
சேர்த்துக்கின்னு எனக்கு ஒரு வேலை வைக்கிற, அவருக்கு ஒரு வேலை வைக்கிற, அவருக்கு ஒரு வேலை, மூணு பேரும் மூணு வேலை செய்யணும்னு வரோம்.
ம்.
மூணு பேரும் போய் எதோ ஏதோ கொள்ளை அடிக்கிறோம், திருடுறோம், எதோ ஏதோ பண்ணி எடுத்துன்னு வந்து உங்கள்கிட்ட கொடுத்த உடனே நீ என்ன பண்ற, நீ உனக்கு தேவையானது எனக்கு கொடுக்கறத கொடுக்குற. அப்போ இந்த ஒரு திருடன் போகிறான், சித்தன் சொல்லுது ஒரு திருடன் போகிறான் அப்படின்னு.
ம். ம்.
புத்தி சொல்லுது வானாப்பா நல்ல மனுஷன் அவரு அப்படின்ட்டு.
ம். ம்.
அகங்காரம் சொல்லுது நீ செய்யறியா புடுங்குறியா நான் போய் புடின்னு வரட்டா அப்படின்ட்டு.
ம்.
இந்த மூணு செயல்களையும் செய்யறதால இந்த மனம் நிரந்தரமா வாழுது.
ம். ம்.
இந்த மூணு பேர் சித்தம் புத்தி அகங்காரம், இந்த மூணு இல்லைன்னா மனத்துக்கு அங்க வேலை கிடையாது.
ம்.
அப்போ இந்த ஞானத்துல அதனால்தான் ஆன்மீகத்துல சொல்றது அகங்காரத்தை அழிச்சிடு. அகங்காரம் அழிஞ்சா சித்தம் புத்திக்கு வேலை இல்லைங்க.
ம்.
வேலை இல்லாத போது மனம் என்ன பண்ணும், ஐயோ இவ்வளவு நாள் இவ்வளவு அச்சீவ் பண்ணிட்டோம், கண்டம் வந்து நம்மளை வெட்டுவான், நம்மளுக்கு பாதுகாப்பே இல்லை, அது எங்கேருந்து வந்ததோ அங்கே போய் சேர்ந்துடும். அது ஆன்மாவிலேருந்து வந்த பொருள்.
ம்.
ஆன்மாவோட இணையும் போது ஆன்மா கடவுளோட இணையும், இதுதான் முக்தி மோட்சம் அப்படின்ட்டு இல்லையா?
ம். ம். ஆமா சாமி.
அந்த மாதிரி இணைக்கணுமா, இதுதான் அதனுடைய செயல்.
ம். ம்.
சித்தம் புத்தி மனம் எங்கே இருக்குது, எங்கே இருக்குதுன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது.
அது ம். கண்டுபிடிக்க முடியாது.
அது என்னவா இருக்குதுன்னு யாராலும். இப்போ மூக்கு இருக்குது, கண்ணு இருக்குது, காது இருக்குது, வாய் இருக்குது, வயிற்றுல குடல் இருக்குது, ஈரல் இருக்குது, மண்ணீரல் இருக்குது, கல்லீரல் இருக்குது, இவ்வளோ பொருள் இருக்குது. அது இதில் மனம் என்னவா இருக்குது?
எவன் கண்டுபிடிச்சான்? ஆனா உலகம் ஃபுல்லா மனம் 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 பேசுறான். எவன் கண்டுபிடிச்சான்?
மனசு கஷ்டமா இருக்கு, அதை தானே சொல்றாங்க.
எல்லாத்துலயும் சந்தோஷமாகறேன் கஷ்டமாகறேன் ஏதோ ஒண்ணு சொல்லி ஆனா மனசை பத்தி பேசுவான். அது என்னவா இருக்குது உடலுக்குள்ள? ஒண்ணுமாவும் இல்லை. மனம்ன்றது ஒண்ணு கிடையாது, ஆனா இருக்குது, ஏக்குது, ஏங்குது.
ம்.
அப்போ அந்த மனம் என்னவா இருக்குது அப்படின்னா உயிரா இருக்குது. இது ஏன் எல்லாத்துக்கும் உயிர் ஜீவராசின்றோம், நமக்கு மட்டும் மனுஷன் சொல்றோம்னா, உயிரோட எண்ணங்கள் கலக்கும் போது அந்த உயிர் என் மனமா மாறுது.
ம். ம்.
இது எப்படின்னா, ஒரு ரவை வாங்கிட்டு வந்து வச்சுங்கிற, அதுக்கு பேர் என்ன?
ம். ம்.
அதுக்கு பேர் என்ன? ரவை தானே.
ரவை தானே சாமி?
ஒரு கடாயில் கொட்டி போட்டு அது கூட கொஞ்சம் சர்க்கரையை போட்டு கொஞ்சம் தண்ணியை போட்டு கேசரி பவுடர் போட்டுனா அது பேர் என்ன?
கேசரி.
கேசரி. அது ரவை தான், ஆனால் பேர் மாறி போச்சு,
ஆ சரிங்க. இது வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டோம்னா உப்புமாவா இருக்கும்.
போட்ட உப்புமாவா மாறி போடும். அப்போ அது எது எதெல்லாம் அது கூட சேருதோ அதுக்கேற்ற மாதிரி அது வடிவெடுக்குது.
ஆ.
அந்த வடிவத்துக்கு ஏற்ற மாதிரி அது செயல் புரியுது இல்லையா? அப்போ இனிப்பான வடிவு கேசரியா மாறுச்சுன்னா எல்லாருக்கும் இனிப்பான செயலை செய்யுது.
ஆ.
காரமான உப்புமாவை மாதிரி ஆச்சுன்னா எல்லாரும் வெறுக்க ஆரம்பிக்குது. அது ஒரே பொருள் தான், அதனுடைய நிலைக்கு ஏற்ற மாதிரி செயல்பாடாகுது.
ஒரே பொருள்.
அதனால தான் சொன்னான், மறைஞ்சிருந்தே விளையாடும் மனசாட்சியே அப்படின்னு இல்லையா?
கண்டிப்பா.
அப்ப அந்த மனசுன்றது எங்க இருக்குதுன்னா உள்ளங்கால் கட்டை விரல்ல இருந்து உச்சி வரைக்கும் இருக்குது.
ம்.
அந்த மனம்ன்றது உச்சி வரைக்கும் இருக்கிறதால தான் உணர்வுகள் இருக்குது. மனம் எங்கெல்லாம் இல்லையோ அங்கெல்லாம் பாரிச வாழ்வுன்னு ஊந்து போயிடும்.
ம்.
இப்படி இருந்து இயக்குதுமா. எவ்வளோ விஷயங்களை பற்றி அந்த மனசுக்குள்ள ரொம்ப பெரிய பெரிய தொல்லமா அது.
ஆமா சாமி, நிறைய சொல்றீங்க. ஆமா. மோன நிலை என்றால் என்ன சாமி? அது எப்படி இருக்கும்? அதனுடைய பயன்கள் என்ன?
யாருக்குமே ஒத்துக்காத விஷயத்தெல்லாம் செய்யறது மூட நிலை.
மோன நிலை என்றது.
ஆமா, எல்லாருக்கும் ஒத்துக்கிறது செய்யறதுல அறிவு நிலை.
ஆ.
இவ்வளவுதான் வித்தியாசம். ரெண்டு நிலை தானே.
ஆ.
ஒண்ணு மூட நிலையா இருக்கணும், இல்லை அறிவு நிலையா இருக்கணும்.
ம்.
யார் பார்த்தாலும் வெறுக்கிறது முட்ட அறிவு மூட நிலை, யார் பார்த்தாலும் விரும்புறது அறிவு நிலை.
ம்.
இவ்வளவுதாம்மா.
அறிவு நிலை, மோன நிலைன்றது அதுதான் அவங்களுக்கு.
ஆமா,
தெய்வங்களுக்கு மூல மந்திரங்கள் எங்க யாரால சொல்லப்பட்டது சாமி?
ஒரு மந்திரமும் கிடையாதும்மா, மௌனமே மந்திரம்.
ஆ. நிறைய கோயில்ல வந்து மந்திரங்கள் சொல்லணும்.
அது சொன்னாதான் ஜனம் போகும், இல்லைன்னா ஒன்றும் போக மாட்டான்.
ஆ, பிள்ளையாருக்கு ஒரு மந்திரம்.
ஒரு கோயிலை கட்டிப்போட்டு அங்கே சிலையே இல்லைன்னா அவனை போவானா?
ம்.
சிலை வச்சா தானே போவான். ஆனால் சிலை பேசுதா?
ம்.
அதை தான் சிவவாக்கியர் சொன்னார், நட்டக்கல்லை சுற்றியே நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து முணுமுணுக்கு மந்திரம் ஏதடா, நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ள இருக்கேன்னாரு.
ம்.
கடவுள் உனக்குள்ள இருக்குதடா, அது எப்போது பேசுச்சாடா?
ம்.
அதுக்கு போய் அந்த கோயிலை சுற்றி சுற்றி மொன மொன மொனானிக்குன்னு வரிய, அந்த மந்திரம் எப்போ சாமியாடா சொல்லி கொடுத்தது உனக்கு அப்படின்னு கேட்குறாரு.
ம். ம்.
சுட்ட சட்டி கறி சுவை அறியுமோன்றார்.
ம்.
நட்டக்கல்லை சுற்றின்னு பேசுறது கூட பெரிய விஷயங்க.
ம்.
ஆனா சுட்ட சட்டி கறி சுவை அறியுமோன்னு கேட்கிறாரு. இது என்னடா இது?
ம்.
நம்ம சிந்திச்சு பார்க்கணும். கொசவங்கிட்ட சூளையில வச்சு சுட்ட சட்டிக்குது இல்லை, அதில் தண்ணி ஊற்றினேன்னா அந்த தண்ணி அப்படியே இருக்கும்.
ம். ம். ம்.
ஆனால் அந்த சுடாத சட்டி பச்சை சட்டியில் தண்ணி ஊற்றினீங்கன்னா தண்ணியும் இருக்காது, சட்டியும் ஓஞ்சி போடும் இல்லை.
ம்.
அப்போ ஊற்றின தண்ணியை அது இழுக்கிற சக்திக்குது, இதுக்கு இழுக்கிற சக்தி இல்லை. அது மாதிரி உடைச்ச கல்லில் உணர்வு இருக்குதாடான்னு கேட்குறாம்மா.
ஓ.
சொல்லிப்பட்டு சொல்கிறான், ஒரு கல் எடுத்துன்னு வரடா, சாமி சிலைன்னு சொல்லிட்டு ஊந்து ஊந்து கும்பிட்ற, இன்னொரு கல்லை வாசப்படியில் போட்டு நல்லா மழுங்க மெரிக்கிறியே, இதில் எந்த கல் நல்ல கல்லுடான்னு கேட்குறான்.
ம். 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 ம்.
என்ன பதில் சொல்கிறது? ரொம்ப சிக்கல்மா. அது உள்ளே பூந்துட்டீங்கன்னா மண்டை பிச்சுக்கணும், அப்படி இருக்குது.
ம். ரிக்வேதத்தில் ஏதாவது அறிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் உள்ளதா சாமி?
ஒரு விஷயமும் கிடையாதுமா, எந்த வேதத்துலையும் கிடையாது. உன்னை அறியணும்.
ம்.
உன்னை அறிஞ்சால் உனக்கு பலன் உண்டு. ரிக்கு வேதம், யஜுர் வேதம், அதர்ம வேதம், எந்த வேதம் அறிஞ்சாலும் உனக்கு ஒரு பயனும் கிடையாது.
பிராமணம், அதர்வணம். ம்.
உன்னை அறிஞ்சால் மட்டுமே உனக்கு பயன். அதனால தான் சொல்றேன், எல்லாத்தையும் மறந்துடுங்க, உங்களை தேடுங்கன்றது. கடவுளை கூட தேடாத. கடவுளை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நீ யாருன்னு தெரிஞ்சுக்கணும், அப்பதான் கடவுள் தெரியும். நீ யாருன்னு தெரியாத கடவுளை ஒருபோதும் ஒத்த நாளையும் தெரிஞ்சுக்க முடியாதுன்றது.
ம்.
அதனால எந்த வேதத்தை பற்றினாலும் ஒரு பயணம் கிடையாதும்மா.
ம்.
உன்னை பத்தி படிக்கணும், அதான் உனக்கு பயன். என்கிட்ட ஒரு நண்பர் வந்தார். அவர் கம்யூனிஸ்ட்ல எந்த ஒரு அவர் அவரு எல்லா இதையும் படிப்பார். ராத்திரி பகல் படிக்கிறது தான் வேலை அவருக்கு. அவர் இட்டுன்னு வந்தாலும் அவர் இட்டுன்னு வர பயப்படுறாரு. ஏன்னா அவ்வளோ குதர்க்கமான கேள்வியெல்லாம் அவர் கேட்பார்.
ம்.
அவர் பேர் வேலாயுதம். நான் என்கிட்ட அவர் ஒரு மூணு மாசமா அவர் ஏமாத்திங்கிறார். இட்டும் போறேன் இட்டும் போறேன்னா அவரும் மூணு மாசமா இவர்கிட்ட வந்து வந்து போயிடுறாரு. என்கிட்ட அப்புறம் கேட்டார், இது மாதிரி இட்டுன்னு இட்டுன்னு வாப்பான்னு. இல்லை சாமி, அவர் இப்படிலாம் கேட்பார், கேட்கட்டும், எனக்கு தெரிஞ்சா சொல்றேன், இல்லை அவர் எனக்கு சொல்லி கொடுக்கணும் நான் கேட்டுக்கிறேன், இதில் என்னப்பா குறைஞ்சி போக போறோன்னு.
ம்.
நான் சொல்றதால ஒன்றும் உயர போறது இல்லை, இல்லை நான் கேட்கறதால ஒன்றும் தாழ போறதும் இல்லை, நான் நானாக தானே இருக்க போறேன், இட்டுன்னு வான்னு.
ம்.
அப்புறம் இட்டுன்னு வந்தார். நான் அப்போ வேலைக்கு போயிட்டு வந்து பேண்ட்லாம் கட்டி போட்டு லுங்கி கட்டினுக்கிறேன். அவர் என்ன நினச்சினார், குருவுக்கு எடுப்பு இது, பெஞ்செல்லாம் எடுத்து போட்டு உட்காரு என்ன, அதனால இது குருவுக்கு எடுப்பு போடுறது, பெஞ்செல்லாம் எடுத்து போடுறதுன்ட்டு நான் சரி உட்காந்துக்கிறாரு அவர். அப்புறம் உட்காந்து என்னப்பா விஷயம் சொல்லுப்பானோன்னு, குரு எங்கேயான்னு கேட்குறாரு. இவர் தான் குரு, என்ன என் லுங்கி எங்கேயும் கட்டிங்கிறாரு அப்படின்னு அவருக்கு சந்தேகம் வந்துச்சு. அப்புறம் நான் கேட்டேன், என்னப்பா விஷயம்னு. இல்லை சாமி, நான் எல்லாத்தையும் படித்தேன், நான் இதை படித்தேன் அதை படித்தேன்னு. ரொம்ப சந்தோஷம்பா, எல்லாத்தையும் படித்தேன், உன்னை பற்றி எவ்வளோப்பா படிச்சேன்னு. என்னை பற்றி என்ன, உன்னை பற்றி படிக்காத உலகத்துலலாம் படிச்சு உனக்கு என்ன வரும்னு.
ம். ம்.
அன்னைக்கு காலையில் வந்து ஆசீர்வாதம் வாங்கினாரு. அவர் தான் புக்கு எழுதினார், சரம் பார்த்தால் பரம் பார்க்கலாம் புக்கு.
ஓ.
ஏன்னா சில பேர் என்ன நினச்சிப்பாங்கன்னா, நான் எல்லாத்தையும் படிச்சுட்டேங்க, படித்தா என்னடா வரும்? சர்ச்சில் போய் பைபிள் படிக்கிறான், என்ன வரும்?
ம்.
கடவுளை பற்றி இருக்கிறத படிச்சுட்டு வருவேன். இந்து கோயிலில் போய் சஷ்டியை படிக்கிற, என்ன வரும் உனக்கு? அதில் இருக்கிற எழுத்தை படிக்கிற.
இது படிக்கிறதால ஒன்றும் வராது, உனக்குள்ள தேடுறதால தான் எல்லாம் வரும். அதனால உன்னை தேட தெரிஞ்சுக்க முதல்ல, அதான் உனக்கு சாத்தியம். சொல்லுமா.
உபனிஷதம்னா என்ன சுவாமி?
உபநிஷதம்னா இதை இப்ப சொல்லி கொடுக்குறேன் இல்லையா, தீட்சை, உபதேசம், உபநிஷதம், காலட்சேபம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி உபநிஷதம்னா சொல்லி கொடுக்கறது.
ம். ம். ம்.
காலட்சேபம்னா மறைமுகமா சொல்லாம பகிரங்கமா கடவுளை பத்தி பப்ளிக்ல பேசுறது. ஓ தீட்சை, உபதேசம் அப்படின்றது இது ரெண்டுமே மறைமுகமா சொல்லி கொடுக்கறது. கடவுளை அறியறதுக்கு அந்த வழியை மறைமுகமா சொல்லி கொடுக்கறது தீட்சை. தீட்சையில பல நயன தீட்சை, நாசி தீட்சை அப்படின்னு பல விதமான தீட்சைகள். அந்த தீட்சைகள், உபதேசங்கள் அந்த மாதிரி மறைமுகமா கொடுக்கறது அது கடவுளை பத்தி. மீதி எல்லாம் வந்து பப்ளிக்கில் கடவுளை பத்தி பேசுறது.
ம்.
சொல்லுமா.
நீங்க யார்கிட்டயாவது தீட்சை வாங்கியிருக்கீங்களா சாமி? உபதேசம் நடந்திருக்குதுங்களா?
இப்போ கூட ஒருத்தர் கேட்டார், உன் குரு யாருன்னு. என் குருவை பற்றி தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற, நான் சொல்கிறேன் போறியான்னு கேட்டேன். ஏன்னு சொன்னால் என்னுடைய குருமார்கள் இருந்தாங்க ரெண்டு பேர், ரெண்டு குரு எனக்கு, ரெண்டு பேருமே இல்லை, இறந்துட்டாங்க.
ம். ம். ம்.
ஆனால் அவங்க ரெண்டு பேருமே பேசாதவங்க. ஒருத்தர் மௌன குரு, ஒருத்தர் வந்து வார்த்தையே பேச மாட்டார், பேசுவார் அவர். ஆனால் ஆன்மீகத்தை பற்றி யாருக்கிட்டுமே எதையுமே பேச மாட்டார். பொதிகை மலையாருன்னுட்டு.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் எனக்கு குருமார்கள்மா. பொதிகை மலையார், திருநெல்வேலிக்காரர். சொல்லுமா.
இது வந்து யாகம் செய்யும்போது குடத்துல வந்து நீர் வச்சு பூஜை பண்றாங்க இல்லைங்களா?
ம் குளத்துல கூட போய் கொ தண்ணி அடிக்கிறாங்களே, எல்லாம் ஒன்று தான் அது.
அது எதனால சார்? ம். ஆனா பர்டிகுலரா அந்த குடத்துல நிறைய குடத்துல எடுத்துட்டு வந்து செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா?
இதோ நான் ஆ இதெல்லாம் சாங்கியங்கம்மா, மனசாந்திக்கு பண்ணுறது.
ஆ.
இதெல்லாம் தெய்வத்துக்கு பண்ண முடியாது. நான் கேட்டேன், அமாவாசை வருது, திதி வருது, இங்கெல்லாம் அப்பா அம்மாவுக்கு ஐயரை வர வச்சு எல்லாம் செய்து நல்லா சாப்பாடு எள்ளு எல்லாம் கலந்து பிண்டம் பிடிச்சி ஏற்று போய் போ வைக்கிறாங்க.
ம்.
அது ஏதோ காக்கா துந்து தண்ணியில் கரைக்கிறாங்க. செத்தவங்க ஒரு ஊருக்குள்ளே ஒரு அட்ரஸ் சரியாக தெரியலனா ஒருத்தரை கண்டுபிடிக்க முடியல.
ம்.
செத்தவங்க நான் இந்த ஊரில் இருக்கிறேன், இந்த இடத்துல இருக்கிறேன்னு எதனா அட்ரஸ் அமிச்சேன்னா நம்ம பிண்டம் அமிச்சா போவோம். ஆனால் அது ஒன்று கூட என்ன, ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தானே பசி எடுக்கும் அவங்களுக்கு. டெய்லி நீ மட்டும் சாப்பிட்ற, அவங்களுக்கு மட்டும் ஒரு வருஷத்துக்கு கொடுங்க. என்ன சாமி இப்படி கேட்குற? பின்ன எப்படியா இதெல்லாம் பப்ளிக்கில் என்ன கேட்காது, இதெல்லாம் மறைமுகமாக கேளு சொல்கிறேன். ஏன்னா இது உனக்கு தொழில். அதே நேரத்தில் இது செய்யணும். ஏன்னா இது செய்யலைன்னா உன்னுடைய வம்சத்துக்கு உன் தாத்தா யாரு, உன் ஆயா யாரு, உன் சன்னதி யாருன்னு தெரியாமல் போயிடும். அதனால இதெல்லாம் அவசியம் செய்யணும்.
ம்.
ஆனா இது செத்தவனுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது.
அப்படின்னு சொன்னேன் நான். அது மாதிரி இதெல்லாம் இந்த தண்ணி அடிக்கிறது, வேப்பல் அடிக்கிறது, இதெல்லாம் மன சாந்திக்கு பண்ற விஷயம் அது.
ம்.
ஆனா இதனால ஒரு பலனும் கிடையாது. குளத்துல போய் இறங்கின்னு தண்ணியை கையில தப்பு இறங்கிட்டு நல்லா முழுகிட்டு போயேன், அதை என்ன சொல்லி சொல்லி தலையில இறச்சிங்கன்னா வந்துருமா?
ம்.
ஆகாயத்துலேருந்து வராது இல்லை, அதே தண்ணி தான், அதே தண்ணியில் தான் ஊது. அதனால இதெல்லாம் வந்து அவனுடைய திருப்திக்கு பண்றது.
அந்த கடல்ல முழுகிட்டு வர்றது மூணு வாட்டி எல்லாமே.
எல்லாம் நீ எங்க போய் கடவுள்ல கடல்ல போய் மூழ்கிட்டு வந்து குளிக்காத வீட்டுல இருப்பாங்களா?
ம்.
குளிக்காத இரு, கடவுள்ல கடல்ல முழுகுன, சரி இதோட நான் குளிக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லிடு.
ம்.
கடல்ல மூழ்கிட்டு வந்து உடனே குழாயில உப்பு அரிக்குதுன்னு ஊத்திக்கிறீ, அப்புறம் கடல்ல மூழ்கினா நீ ஏட்டில் மூழ்கினா, இது மனசனுடைய திருப்திக்காக செய்யப்படுறதுமா, இது நிஜத்துக்கும் சம்பந்தமே கிடையாது.
ம்.
சொல்லு.
இது எந்திரம் மந்திரம் இவைகளை விக்கிரகத்திற்கு வைப்பது ஏன் சுவாமி?
சக்தியை உருவாக்குறதுக்குமா. இப்போ ஒரு சொல்லு இருக்குது, அந்த சொல்லு வந்து இப்போ சினிமாவில எல்லாம் மந்திரம் சொல்லுவாங்க. விட்டல விட்டலாச்சாரியார் படம் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய மந்திர வார்த்தைங்க இருக்கும்.
பார்த்துருக்கேன் சாமி.
ஆனா அந்த படத்துல இந்த பண்ண மந்திர நடிகர் வந்து வெளியே வந்து மந்திரம் சொன்ன பலிக்காது,
பலிக்காது.
சினிமாவுக்கு தான் பலிக்கும், வெளியே வந்து சொன்ன பலிக்காது.
ஆ.
ஏன்னா அவர் அந்த ஒரு வாட்டி தான் சொன்னார், அது அதனால பலிக்காது.
ம். ம்.
ஆனா ஒரு வார்த்தையை ஒரு லட்சம் வாட்டி திருப்பி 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 சொன்னீங்கன்னாக்கா அந்த சொல்லுக்கு ஒரு சக்தி பிறக்கும். அதான் மந்திரம்.
ம்.
மனம் வந்து தொடர்ச்சியா எந்திரம் மாதிரி ஆயிடணும். அது அதுக்கு தான் மந்திரம்ன்றது.
ம்.
அதுக்கு தான் சொன்னான் இது கூட அறிவை கலக்கணும்.
ம்.
அதனால சுந்தரம் மந்திரம் கால் மதி முக்கால்னு.
ம்.
மந்திரம் கால் இருக்குதுல, கூட அறிவையும் சேர்க்கணும்.
மதிமுக்கால்.
முக்கால் முக்கால் சேர்ந்தாதான் அது முழுமையா பெரிய பெற முடியும் அப்படின்னா.
ம்.
அதனால மந்திரம் எந்திரம் இதெல்லாம் நிஜம். ஆனால் செய்யறவனை பொறுத்து இருக்குது அது. எல்லாரும் நான் போய் மந்திரம் பண்றேங்கன்னா பலிக்காது, நீ போய் எந்திரம் எழுதுறங்கன்னா பலிக்காது இல்லையா?
ம்.
இப்போ பொம்பளைங்க வீட்டுங்களில் பார்த்தீங்கன்னா பெரியவங்க தெரியும், ஒரு சுளுக்கு பிடிச்சிக்கிச்சு, எங்கேயோ ஒரு இடுப்பு பிடிச்சிக்கிச்சு, இல்லை காலு சுளுக்கு பிடிச்சிக்கிச்சு, டாக்டர்கிட்ட போனால் ஒரு ஐயாயிரம் ரூபாய் வைக்கணும் அவர்கிட்ட பச்சா இல்லையா?
ம். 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 ஆமா சார்.
அவர் எக்ஸ்ரே எடுன்னுவார், அவர் ஊசி போடுவார், மாத்திரை எழுதுவார், அப்புறம் ஸ்கேன் எடுன்னுவார். இதெல்லாம் சொல்லி மொத்தம் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வச்சுட்டு இது உள்ளூர் சேதை பரண்டு வந்து பண்ணுவார். ஆனால் வீட்டில் இருக்கிற மூதாட்டிங்க சும்மா காலில் அப்படி தடவுவாங்க, தடவுனா நல்லாயிடும்.
ம். ம்.
ஆனா அந்த மூதாட்டி தடவுனா நல்லாயிடும், நான் போய் தடவுனா இருக்கிற காலம் போடும். இது சில அமைப்பு பிறப்பினுடைய அமைப்பால இயற்கையில அது நடக்குது. ஆனா அது எல்லாராலையும் செய்திட முடியாது. அந்த மாதிரி செய்தாங்கல்ல நான் செய்யறேன்னு செய்ய முடியாது இல்லையா?
ம். ம். ம்.
அந்த மாதிரி இந்த மந்திரங்கள் வந்து சில பேருக்கு தான் பொருந்தும், சில பேருக்கு பொருந்தாது.
ம்.
இல்லைன்னா எல்லாரும் மந்திரவாதி ஆகிருக்கலாம், ஆக முடியாது. ஏன்னா மனம் நிற்காது. மந்திரம் கத்துக்கிற வரைக்கும் பெரும் ஆபத்து. உண்மையா மந்திரம் கத்துக்கணும்னா அவன் அந்த மந்திரம் கத்துக்கிறதுக்குள்ள கூட இறந்து போயிடுவான்.
நைட்டில் பன்னெண்டு மணிக்கு தண்ணியிலெல்லாம் இறங்கி மந்திரம் பண்ணணும் ஒண்டியா. அவன் பயத்திலேயே கூட தண்ணியிலேயே செத்து போயிடுவான்.
ம்.
சும்மானா புக்கை படிச்சுட்டு மந்திரம் சொல்றதுல உண்மையான மந்திரவாதியை நான் சொல்லிங்கிறேன்.
ம்.
அதை மாதிரி மந்திரம் அவன் முழுமையா கற்று முடியறதுக்குள்ள அவன் மரணம் கூட அடையலாம்.
ம்.
ஆனா அதையும் தாண்டி வந்தான்னா அவன் சொன்னா நடக்கும். ஏன்னா அவன் அந்த சக்தியை உருவாக்கிக்கின்னு சொல்றான்.
ம்.
ஆனா ஒண்ணுமே இல்லை, அந்த புக்கை படிச்சு போட்டு சொல்லிக்கின்னு இருந்தா செல்லுபடி ஆகாது.
ம்.
அப்படி இருக்குதும்மா.
இப்ப தெய்வ உருவகங்கள் எதன் அடிப்படையில் உருவாக்கப்படுகிறது சுவாமி?
ஏம்மா ஆ
தெய்வ உருவகங்கள், அந்த சிலை வந்து எதை வச்சு உருவ உருவாக்குறாங்க?
உன் நீ வழிபடுறதுக்காக உருவாக்கப்படுது, உன்னை வச்சுதான் வழிபடுறது. உருவ ச தெய்வத்தினுடைய உருவங்களை பார்த்தீங்கன்னா யார் மாதிரி இருக்குது?
ம்.
நம்மள மாதிரி தானே இருக்குது. நம்மளை வச்சுதான் அதை உருவாக்குது. அதானே சொன்னா, தலை தாண்டா கோபுரம், வாய் தாண்டா வாசப்படி, உடம்பு தாண்டா மூளை இது நீட்ட ஊன் உடல் ஒரு பெருங்கோயில், உள்ள ஒரு ஆலயம், கள்ள புனல் நீக்கி கருத்தோடு இருப்போருக்கு தெல்ல தெளிவான பரஞ்சோதிடான்னா.
ம். ம்.
வாயே வாசப்படி, தலையே கோபுரண்டான்னா.
கோபுரம்.
அப்போ அங்க வச்சுக்கிற தெய்வ சிலையே நம்மளை வச்சுதான் வச்சுக்குது. இதுல ஒரு இடத்துல போனீங்கன்னா உன்ன மாதிரி அமைதியா வச்சிருக்கோம். ஒரு இடத்துல போனா என்ன மாதிரி தலைகள்லாம் விசிறி போட்டு கத்தியும் காமும் வச்சுருக்கோம்.
உக்கிரம்.
இது என்னம்மா தெய்வத்துல இப்படி எல்லாம் இருக்குமானா, தெய்வத்துக்கு இதெல்லாம் தேவையில்லை.
ம்.
ஒரு கண்ணு பார்த்துருந்தா உலகம் ஆங்கி போடும். ஆனா நம்மளை வச்சுக்குதாங்க. உன் குணத்துக்கு ஏற்ற மாதிரி உன் சிலையை வச்சு வச்சுக்குது அமைதியா. என் குணத்துக்கு ஏற்ற மாதிரி விகாரமா கத்தியும் கப்படாம குத்தி வச்சுக்குது.
ம்.
மனுஷன்ல இத்தனை வகை இருக்கிறோம்டா அந்த காட்டுறதுக்காக உருவ சிலைகள் அமைச்சிருக்குது.
காட்டு. சூப்பர். ஆகமியம், பிராரத்தம், சச்சிதம், இதை பற்றி கூறுங்கள் சுவாமி.
எல்லாம் அமைதிக்காக செய்யப்படுறதுமா.
ஆ,
ஒரு இடத்துல உட்கார்ந்து செய்யறது தான் இது மூணுமே.
மூணுமே.
இல்லைன்னா அதை மூணும் நீ அமைதியா செய்ய முடியாது.